ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எவ்வளோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு நான் வீடியோ போடணும்னு பார்த்தேன். ஆனால் வந்து டைம் சரியாக இருந்துச்சு, எனக்கு டைமே இல்லை எனக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோவாவது போடலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு ஆஃபீஸில் வந்து ஒருத்தவங்களுக்கு பர்த்டே இருந்துச்சு. உங்களுக்கு திரும்ப இங்கே பர்த்டே இருந்தால் ஒரு ஒரு பார்ட்டி இருக்குது, அதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் ஆகும் பொழுதிக்கும். ஸோ அதிலெல்லாம் பிஸி ஆகிட்டேன். இன்றைக்கும் அகைன் இன்னொரு பர்த்டே இருக்குது. ஸோ நாளைக்கு எனக்கு கிறிஸ்மஸ் லீவு, அடுத்த நாள் இந்த பர்த்டே 26க்கு நான் ஆஃபீஸ் வர மாட்டேன். எல்லா வருஷமும் 26க்கு நான் ஆஃபீஸ் வர மாட்டேன். ஏன்னா 26க்கு வந்து எந்த பிறந்தநாள் ஒன்று, ரெண்டாவது எங்கள் அப்பாவோட வந்து டெத் ஆனிவர்சரி. எந்த பிறந்தநாள் இன்றைக்கி தான் எங்கள் அப்பாவோட டெத் ஆச்சு 2001இல். ஸோ நான் என்றைக்குமே அதுக்கப்புறம் என்றைக்குமே நான் 26 நான் வேலைக்கு போகிறதே இல்லை, லீவ் போட்டுடுவேன் நான். ஸோ நாளைக்கு 25th holiday, 26, 27th continuous holiday எனக்கு. நான் எடுத்திருக்கேன் லீவு, ஆனால் ரொம்ப பேஜ் இந்த மாதம் முழுசு ரொம்ப நான் என்ன சொல்ல பிஸி ஷெடியூலில் போச்சு அந்த வேலையெல்லாம். ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல. நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம், நம்மளுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி வச்சு நம்ம உடம்ப பார்த்தா நம்ம வந்து மேற்கொண்டு வேலைக்கு போக முடியும் இல்லையா? ஸோ நான் ரொம்ப ரிலாக்ஸாக இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். நீங்களும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. இன்றைக்கி நைட்டு மிட் நைட் மாஸ்க்கு நான் போவேன். நான் உங்களுக்கு வந்து தனியாக ஒரு ஷார்ட் வீடியோ போடுவேன். நான் எல்லோரையும் நான் இதான் கெஞ்சி கேட்குறது, அந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்றே சொல்கிறேன், நம்ம வந்து லைஃப்பில் வந்து நம்ம என்ன ஒரு வேலை செய்ய போகிறோம் இல்லை, அது வந்து நம்ம வந்து செய்யணும்னு வந்து நாளைக்கு செய்யலாம், இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கக்கூடாது. செஞ்சிடணும், துணிச்சலாக செஞ்சிடணும். அப்போ தான் அதுக்கு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். இது நான் என்னோட ஒரு இன்றைக்கி மார்னிங் ஒரு கருத்துன்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான். So see you all guys in next video. Thank you, bye.